தோழர், இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தி அவர்கள் பேசின விஷயம் வந்து மிகப்பெரிய சர்ச்சையாகுது. ஒன்றிய பாஜக அமைச்சர் பல பேர் ராகுல் காந்திக்கு மிரட்டல் கொடுக்கிற விதத்துல எல்லாம் தொடர்ந்து வந்து சமூக வலைதளங்களை பதிவிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்குறது? அதாவது வந்துட்டு ஒரு மக்களவை எதிர்கட்சி தலைவருக்கே இந்த மாதிரி அச்சுறுத்தல ஒரு ஒன்றிய அமைச்சர் பொறுப்புல இருக்கவங்க மூலியமா வருது.
இல்லை, இது இவர்களுடைய கலாச்சாரம்.
ம்.
நீங்கள் bjpக்கு யார் போவான்னு பாருங்களேன். உங்கள் நண்பர்கள் பட்டியலில் தாழ்வு மனப்பான்மை இருக்கிறவங்க, அடாவடித்தனம் பண்ணுறவங்க, பொறுப்பு இல்லாதவங்க, இவங்க தான் அந்த இடத்துக்கு போவாங்க.
ம். வேலை இல்லாதவங்க.
அவங்களால தான் அந்த இடத்துல சர்வே பண்ண முடியும். நல்லா படித்தவன், நல்ல பொறுப்பில் இருக்கவன், ஒரு ஜனநாயக ரீதியாக சிந்திக்க தெரிஞ்சவனால அந்த இடத்துல சர்வே ஆகவே முடியாது.
சரி.
நிர்மலா சீதாராமன் அந்த இடத்துல இருக்கலாம். ஏன் பரகல பிரபாகர் இந்த பக்கம் இருக்காரு?
ம்.
பொறுப்பா எல்லாத்தையும் கேட்டுக்கிற, அமைதியா அடுத்தவனை நல்லா இருக்கணும்னு நினைக்கிற, மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிற பரகல பிரபாகர் இந்த பக்கம் இருக்காரு, நம்ம பக்கம் இருக்காரு.
ஆமா.
யாரையும் மதிக்காத, எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுற நிர்மலா சீதாராமன் அந்த பக்கம் இருக்காங்க. நிர்மலா மாதிரியான ஆட்களால தான் அந்த இடத்துல இருக்க முடியும். யோகி ஆதித்யநாத் திமுக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாரத்துல திமுக காரங்களே போஸ்ட் போடுவாங்க, எப்படி இந்த ஆளை வச்சிருக்கேன்னு சொல்லி.
ம்.
ராதாரவி அப்படிதான் போனாரு, வெளியில போனாரு.
ம்.
இப்போ கல்வி அமைச்சர் ஸ்கூல்ல ஒரு எதிராக நடக்குது, என்ன நடந்துச்சு சோசியல் மீடியால?
ம்.
ஏடிஎம்கே காரங்க bjp காரங்க இல்ல, திமுக காரங்க முதல்ல பேசுறாங்க.
திமுக காரங்க தான் விமர்சனம் பண்றாங்க.
இந்த நெருக்கடி மற்ற கட்சிகள்ல இருக்கு,
ஆனா திமுக உட்கட்சி ஜனநாயகமே இல்ல, குடும்ப அரசியல் அப்படின்னு பேசுறாங்க.
பேசுவாங்க.
ம்.
இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா, மற்ற எந்த கட்சியிலையும் சர்வைவ் ஆக முடியாது இவர்களால.
ம்.
ஆனா இவங்க எல்லாராலையும் bjpயில எங்க மற்ற எந்த இடத்துல எடுபடாத விளங்காத ஆட்கள் தான். நீங்க கூப்பிட்டாலும் கூட நான் உங்க கட்சிக்கு வர்றேன்னு சொன்னா கூட அந்த நடிகை கங்கனா ரணாவத்தை யாரும் சேர்க்க பயப்படுவாங்க.
ம்.
ஆனா அவங்க நேச்சுரலா அவங்களால வந்து bjpயோட போக முடியுது. ஸோ இந்த மாதிரி அடாவடியா சட்டத்தை மீறுற, பொறுப்பு இல்லாத, அடுத்தவங்க மேல மரியாதை இல்லாத, கரிசனம் இல்லாத, எதுக்கும் ஆகாத ஒரு கேஸ் தான்.
போக முடியும்.
நீங்க வீட்டில் கூட வச்சுக்க மாட்டீங்க. உங்க அண்ணன் தம்பிகளை ஒருத்தர் இருந்தா, அந்த மாதிரி ஒருத்தர் இருந்தா, எப்பாடே நீங்க உங்க வீட்டில் இருந்துங்கன்னு தான் சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறதுனால தான், இவங்கெல்லாம் போய் அங்கே சேர்றதுனால தான் இந்த மிரட்டெல்லாம் வருது. அவர்களிடமிருந்து அதிகாரத்தை பறிச்சா, இந்த காக்கா ஒரு கல்லை எடுத்து அடிச்சா மொத்த காக்கா கூட்டமும் பறந்து போகும் இல்லையா? அதை போல இவங்க அத்தனை பேரும் பறந்துருவாங்க.
இல்ல
அதிகாரம் மட்டும்தான் இதை வந்து தக்க வைக்குது. உருப்படாதவங்களோட ஒரு ஷெல்டர், அவங்க எல்லாம் சேர்ற ஒரு
இல்ல தோழர், இதுல என்னன்னாக்கா மெஜாரிட்டியா இருந்தாங்கன்னா பரவாயில்ல. இப்ப அவங்க நடத்திட்டு இருக்க ஒரு மைனாரிட்டி ஆச்சு, எந்த நேரத்துல வேணாலும் கவிழ்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு சூழல். இப்பவும் அவங்களுடைய அந்த திமிர்த்தனம் வந்து குறையவே இல்லைங்களா மைனாரிட்டி ஆட்சியில் இருக்கும்போது?
அது இது ஒரு 2-3 விதமாக பதில் சொல்லலாம் தொடர். நீங்கள் வந்து உங்களுடைய பழக்கத்திற்கு அடிமைப்பட்டவங்க, மாற்ற முடியாது. இப்போ கங்கனா ரணா வந்து முன்னாடி வாய்க்கு வந்ததை பேசலாம், நம்ம கட்சியில் இருக்கோம், கட்சி சொன்ன பிறகு அவங்க வாய் அடக்க முடியல.
ஆமா.
இது இவர்கள் வந்து இந்த சிஸ்டத்துக்கு பழகிட்டாங்க, இந்த மாதிரி அடாவடியாக பேசுறதுக்கு.
ஓகே.
அண்ட் அவங்களுக்கு நேர்மையாக இதாக இருக்க தெரியாது, அவங்களுக்கு நியாயமாக கனிவாக அவங்களுக்கு வந்து இருக்க தெரியாது.
ம்.
அப்படி இருக்கிற ஆட்களால் அங்கே தாக்கு பிடிக்கவும் முடியாது. அது ஒன்று திமிரு, அது ஒரு காரணம். ரெண்டாவது, அவர்களுக்கு வந்து ஒரு அபார நம்பிக்கை இருக்குது.
ஓகே, புரியுது.
ஏன்னா அவங்க தனியாக அந்த திருட்டை பண்ணலை, இந்தியாவில் இருக்கிற எல்லா இண்டிபெண்ட் இன்ஸ்டிடியூஷனையும் கரப்ட் பண்ணி வச்சுருக்காங்க.
ம். ம்.
அதை சிதைச்சு வச்சிருக்காங்க. ஒரு மரபு, சுப்ரீம் கோர்ட்டு சீஃப் ஜஸ்டிஸ் வீட்டுக்கு பிரதமர் போகக்கூடாதுங்கிறது இந்தியா உருவான காலத்துலேருந்து இருக்கிற மரபு, உலகளாவிய மரபு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வம்படியாக அதை போய் அடித்து உடச்சி பிரேக் பண்ணி தன்னோட பவரை காட்டுறாங்க. இவங்க வந்து மரபுக்கு நெறிகளுக்கெல்லாம் பயப்படுறதே இல்லை. ஸோ
அது ஒரு மத நிகழ்ச்சிக்கு போறாங்க, மத விழாவுக்கு.
மத விழாவுக்கு அது சரி போதனை ஆகி போச்சு, பிரேக் பண்ணுறதுன்னு ஆயிடுச்சு, எல்லாத்தையும் பண்ண என்ன. இதன் மூலமாக என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க மிரட்டுறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுங்கிறதுனால அவர்கள் அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு.
இல்லை, தொடர்ந்து சந்திரசூட் அவர்களும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒன்றிய அரசுக்கு எதிரான பல திட்டங்களுக்கு அவர் முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருந்தார். ஆனால் ஏன் திடீர்னு இவர் போனாங்கன்னுக்குள்ளதான் ஒரு குழப்பம் இதாகுது இல்லைங்க.
இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லை. இது வந்து முழுக்கவே அவருக்கு எதிராக போகிறதுன்னு இல்லை. அவர் ஓரளவு பேலன்ஸ் பண்ணாருன்னு வேணா சொல்லலாமே தவிர ஒரு ரெண்டு விஷயங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துருவாரு, ஒரு விஷயத்துக்கு எதிர்த்து எதாவது பேசுவார்.
பேலன்ஸ் பண்ணாதான் பாக்குறாங்க. ஆமா, ம் சார், இல்லை பேலன்சிங் தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வெளிப்படையா தெரியும்.
பேலன்சிங் தான் பண்ணாரு. அதுவும் கூட அப்படி பேலன்ஸ் பண்றது கூட சகிச்சுக்க முடியல, இவங்க போறாங்க.
சகிச்சு முடியாது.
ஏதோ ஒன்று அவர் காட்ட விரும்புறது என்னன்னு சொன்னா, இந்த பாரு சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸே அதாவது சந்தேகப்பட வைக்கிறார் அவர், இவங்கெல்லாம் எங்க ஆளுங்கன்னு மக்கள் நம்பணும் அப்படின்னு சந்தேகப்பட வைக்கிறார்.
ம்
ஸோ இவர் மரபுகளுக்கோ மற்றவங்க என்ன நினைச்சுக்குவாங்கன்னு இவங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. ஸோ ஒரே வழிதான், இவர்கள் இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னா இவர்களை அதிகாரத்திலிருந்து இறக்குறது தான் வழி. அதர்வைஸ் இவங்க கடைசி இது வரைக்கும் அந்த திமிரை காட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. நாமளும் கொஞ்சம் கூடுதலாக இப்போ எல்லாரும் ஏற்றோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கொஞ்சம் அடங்கலாம். இதற்கு எதிரான பாஜகவினுடைய இந்த அடாவடித்தனத்துக்கு எதிராக பரவலாக மக்கள் பேசினால் ஒழிய, அதை ஒரு விவாத பொருளாக்கினால் ஒழிய, இது ஒரு அநாகரிகம். இப்போ முஸ்லீம்களையா அடிச்சாங்க, அந்த அப்பர் மிடில் கிளாஸ் செக்ஷன் வந்து எனக்கு என்னன்னு சவுடாலா காலை நீட்டிட்டு உட்காந்துருந்துச்சு. முஸ்லீம்னு நினைச்சு ஒரு உயர்ஜாதி பையனை ஒருத்தனை கொண்டோடனே இப்போ தெரியுதா, ஐயோ ரோட்டில் மாட்டுக்கறிக்காக கொலை நடந்தால் சிக்கல்னு இப்போ பயப்படுறானுங்களா நார்த்தில். இது வந்து சுற்றி வளைச்சு நம்ம தலைக்கு தான் வந்து விடியும்னு இவர்கள் நம்பினால் ஒழிய இது சரியாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது. இவர்கள் இப்படித்தான் நடப்பாங்க.
அப்போ ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்கிட்ட பணம் வாங்குறது, அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துறீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.